சும்மா இருக்கிறேன்.
யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை?
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை. யாருக்காக இது யாருக்காக?
ஆயிரத்தி ஐம்பது வா வா.
டேய் இங்க வா. இனி முதல் கொண்டு கேப்பார் கூட நேப்பர் ஒண்ணுமே கிடையாது. அம்மாவை இந்த ஊர்ல ஆட்டும் முடியாது. அசங்க முடியாதுடா பையா, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மேடம் எப்படியா மேடம் வரவு பொருளாக கவனிக்கிறேன்.
சரிடா, எனக்கென்று யாரும்
முத முதல்ல பில்லு கட்ட வந்தது நானு. என்ன எதுவும் பண்ண மாட்டியா?
இங்க பாருடா, இனி முதல் கொண்டு இந்த வண்டி நீ தான்டா ஓட்டணும்.
என்னதா?
இந்த வண்டியை நீ தான் ஓட்டணும்.
ஐயோ, இன்ஜின் சீஸ் ஆகி போச்சம்மா.
ஏய் சர்வீஸ் நான் பண்றேன்டா.
பண்ணியா?
ஆ ஆயிரம் நான் தரேன்.
உண்மையாவா? அடிமானே தேனு,
மாம தோல தொட்டுக்கடி.
கரிகாடு கரிகாடு
அடிமானே
ஜீவராஜ் ஜீவராஜ்
குட்டி
ஏ பல்லு
அடாடா, நான்
கூப்பிட்டாச்சா?
எப்படி அமௌண்ட கூப்பிட்டு கூப்பிட்டியா சூத்த கீச்சி அடிய.
அடா ஐயோ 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 போடா பாலே, எத்தனையோ பேர் அடிச்சுட்டான். நீ என்ன பையன் சொல்லு பாப்போம். டேய் ஆமா ஒண்ணுமே பண்ண முடியாதுடா.
நீ யாரு?
இந்நாட்டு மகாராணிடா.
ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, வேக வேகமாக நாகரீக ராணி.
ஏய் ஓரம் நான் போக மாட்டேன். ஓரம் போடா.
அங்கப்பா,
நீ அழகா தெரியுதே.
அது நிலாவா சூரியனா?
ஏய் நீ தான்டா இந்த பக்கம் தான் வரும்.
கண்ணு தெரியல. தபா
மேல
அப்புறம் மேல ஆயா வடை சொல்றாங்களா?
எங்கடா?
அதுக்கு பக்கத்துல புளியாங்கட்டை பொரியல் வைக்கிறாங்க பாரு. மேலப்பா மாங்கொட்டை ரசம், மேலப்பா மாம்பழம் பாயாசம்.
ஆமாடா, ஆமா ரொம்ப பிடிக்குமே.
ஆ எப்படி அமுட்டா?
பணத்தை வாங்கிக்கணும். டாபர் மாமா வேலை கொடுத்தான். நானும் அம்மா நேரம் தான் பொறுமையா இருக்கிறது. போயிட்டு வெட்டு போச்சு. இன்னுமா டாபர் வேலை பார்த்து நடப்பேன். எப்படியால குத்தி அனுப்புறேன் பாரு ஏமலோகம்.
நன்றி கெட்ட பையா, டே நன்றி கெட்ட பையா.
என் பணம் வராத போச்சு.
இந்த கையாலையும் இந்த வாயாலையும் எப்படிலாம் நான் சம்பாதிச்சு போட்டேன்.
செஞ்ச வாயால ரொம்ப
பின்ன செய்யல.
ஒரு ஒன்று
எத்தனை ஊர்ல முன்னூறு ராத்திரியா பேசின்னு வரேன்டா.
அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான்.
எப்ப சொல்லு, டேட் சொல்லு. வா. உடனிருந்தே கொல்லுமா வியாதி, அந்த மாதிரி என் கூட இருந்தே குடி பறிச்சுட்டேன். இருந்தாலும் நல்லது பேசுறோம்ல பத்தியா, வாழ விட மாட்டோம்.
ஏன்டி தேவையா சீக்கிரம் சாவ சொல்லக்கூடாது
இருந்தாலும்
மக்களை அது சொல்றேன் அங்க நான்.
பாருடா, தவறு செஞ்சவங்க தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும்.
ஆமா தேவடியா.
நான் எவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டேன் இந்த கையால. எத்தனை உயிரை சாவச்சிருப்பேன். பின்ன என்ன பண்ண, ரெண்டு ஒருத்தர் கண்ணை குத்திட்டேன், ஒருத்தர் நாடு விழுத்தி எடுத்துட்டேன். என்ன கதியானாலும் ஒண்ணுமே தெரியல. இருந்தாலும் பெண்களாக பிறந்து விட்டால் என்ன மாதிரி பிறந்து வாழவே கூடாதுடா.
ஆமா ஆமா முத்தழகி.
உள்ள பாரு என் சக்கா தேரு அந்த ஓட்டான் பாரு.
ஆமா
ஐயாமா,
தேவடியா கம்முனு.
அவளை மாதிரி பிறந்து பெண்ணாக அவளை மாதிரி வாழணும். என்ன மாதிரி அராஜகம் பண்ணா பாதியிலே தான் போகணும்.
அம்மா என்ன தனியா விட்டுட்டு போறியா அம்மா?
அதனால நான் போயிட்டு வரேன்டா.
ஏம்மா பிள்ளை கொடுத்துட்டு போறீ தேவடியா?
ஏய், இந்த நாட்டு நீ வாழ்ந்து நல்லதை செஞ்சுட்டு வா.
இல்லையே.
வேணாண்ட நல்லது மட்டும் செஞ்சுட்டு வா, போயிட்டு வா. போடா, என் கண்ணு
தகச்சி என்னாலும் நம்மை விட்டு போகாத ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். அடவா
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம், ஏழை மனம் ஏதேதோ நினைக்கும்.
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே,
எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே,
எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, கண்களில முத்து சாரும் காதோடு அன்னை மனம் பாடும் வீசும்
பிள்ளை இரண்டும் பிள்ளை நிலா அலை போலவே
பிள்ளை நிலா இறங்கும். லலலா. அம்மா
சுகம் நூறாகுமே இந்த மண்மேலே துள்ளுமான் போலே வெள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா லலலா.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே ஐயா.
உள்ள இருக்கிற பலாசோடைய சாப்பிட வந்து ஓட்ட போட்டு போயிட்டு தங்க பைத்தியமாவே மாறிட்டாங்க.
உண்மைத்தான் ஐயா.
ஐயோ பாவம். ஐயா, சத்தியபுரி நாட்டில
ஐயா, ம்
அழகான குழந்தைகளாக பிறந்த நீங்கள் அயல்நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து உடன் பிறந்த அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓடி வந்தார்.
ஓட்டோட்டமா ஓடி வந்த ஐயா.
பாசத்தோடு ஓடி வந்த உனக்கு இரு பார்வையும் அழித்து விட்டார்களே ஐயா.
ஆமா ஐயா, இதுதான் அந்த பாசம் தந்த பரிசு ஐயா, இதுதான் அந்த பாசம் தந்த பரிசு ஐயா.
ஐயா, உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உன் அண்ணன் முரளி சதிகார கூட்டங்கள் குத்தி கொலை செய்து விட்டு.
இருந்து என்ன என்ன ஐயோ அடா அடா அண்ணா, அன்றைய பலமுறை எடுத்து கூறினேனே, அவன் நல்லவ கிடையாது அண்ணா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா என்று கூறினேனே, என் வார்த்தையை கேட்கவில்லையே. அந்த சதிகாரி என் அண்ணனை கொன்று விட்டாரா ஐயா? எனக்கு கண்ணொளி தெரிய வேண்டும் ஐயா. என் தங்க பைத்தியமாக அழுதாலே அது காரணம் என்னன்னே தெரியலையே ஐயா.
ஐயா, இரு பார்வையும் தெரியாத நீங்கள் குடிப்பதற்காக தண்ணீர் கேட்டு
உண்மைத்தான் ஐயா. தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அழுகிறாளே.
உன் தங்கச்சியை கெடுத்து பைத்தியமாக ஆக்கி
அட பாவி, அட பாவி, அட பாவி, என் தங்கை கெடுத்துட்டாடா.
அம்மா, அதை வாயில வச்சு போடாதம்மா.
வா,
ட்ரம் போட்டு ட்ரம் போட்டு என்னடா பிபி பி தானே இந்த பின்னாடி வந்தா
என் தங்கையை கெடுத்தவன் யாரு? என் தங்கையை கெடுத்தவன் யாரு?
நான் இல்ல ஐயா, நான் இல்ல ஐயா.
என் தங்கை, அட பாவிகளா,
இந்த யோகி பாபா தான்.
எங்க இருக்க? அட பாவி,
வாழ வழி இல்லாமல் மலநாட்டிலே பிறந்த நான்
கையை விட்டு பேசாண்டா.
மலநாட்டிலே பிறந்த நான் வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன் ஐயா. உடைய தங்கை நான் தான் ஐயா கெடுத்து விட்டேன்.
அட பாவி,
கெடுத்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து
என்னடா அது என்ன எப்படி சொல்றான் பாரு என் தங்கச்சிக்கு அடுத்த விஷயத்தை. அடா துரோகி, என் தங்கச்சி யாரு? ஒரு நாட்டு இளவரசிடா, அவ பச்சை மண்ணடா, அவருடைய வாழ்க்கை சீரழித்து விடடா படுபாவி. எப்படியோ என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை கிடைத்தா அதுவே எனக்கு போதுமானது. ஐயா ஐயா வாங்க ஐயா, அங்க மனுஷன் கிடக்காத வா. எனக்கு கண்ணுல தெரியணும், என் தங்கச்சி பைத்தியம் தெரியணும்.
போயிடு
ஏதாவது மார்க் இருந்தா சொல்லியா, ஏதாவது மார்க் இருந்தா சொல்லியா.
கண்ணு குத்துறாரு ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஐயா,
ஐயா
உங்களுக்கு இரு பார்வையும் தெரிய வேண்டும்.
வர வேண்டும் ஐயா.
பைத்தியமாக இருக்கக்கூடியவன்
என் தங்கச்சி குணமாக வேண்டும் ஐயா. கங்கையம்மன்
இது என்ன சாமினா? அருள்மிகு பரமாத்தம்மனை வணங்கினார்.
வணக்கம் ஐயா. அம்மா தாயே தாயே.
ஒரு கிளிக்காது.